Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம Krishna jeyanthi special மொறு மொறுன்னு எண்ணெயே குடிக்காத, அதே சமயம் கொஞ்சம் கூட ஹார்டாக இல்லாத எல்லாடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சவுண்டை கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு. செம்ம கிறிஸ்பியாக இருக்கும் அண்ட் டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த ரெசிபியை உங்கள் வீட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொறு மொறுன்னு எல்லாடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த எல்லாடை ரெசிபிக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது அப்படின்றதால வாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த எல்லாடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி கப் எடுத்துக்கோங்க. அதில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு இது கூட மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரைச்ச பேஸ்ட் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு மெஷர் பண்ணோம்ல, அதே கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு அதையும் சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு வந்துட்டு கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, வீட்டில் செஞ்சதாக இருந்தாலும் சரி, நான் இன்றைக்கி சொல்லியிருக்க இந்த மெஷர்மெண்ட் அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்க. எல்லா எண்ணெய் குடிக்காமல் மொறு மொறுன்னு வரும். இப்போது நம்ம எடுத்துக்கிட்ட கடலை மாவு அரிசி மாவு இருக்குல்ல, அது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வாணலில் ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மாவை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். இப்போது இந்த தண்ணி கூட ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக பட்டர் அப்படின்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணி சூடாகி நல்லா ஒரு கொதி வரணும். அது வரைக்கும் இந்த தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை இந்த தண்ணி கூட சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி டைரெக்டாக தண்ணியை கொதிக்க வச்சு அந்த கொதிக்கிற தண்ணியில் மாவை கலந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாரும் செஞ்சோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். அதே சமயம் எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போது இந்த மாவுடைய சூடை வந்து ஆற விட்டுடலாம். மாவு சூடு ஆறுனதுக்கப்புறம் இதில் மூணு கொத்தளவுக்கு கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம அரைச்சோம்ல பூண்டு காஞ்ச மிளகாய் பேஸ்ட், அதையும் வந்து மாவு கூட சேர்த்துக்கோங்க. அண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கையால் பசைஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மாவில் வந்து உப்பு இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்துட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் உப்பு கூட சேர்த்துக்கலாம். மாவை நல்லா ஒன்றா பசைஞ்சு இந்த மாதிரி மாவை ஒன்றா திரட்டிக்கோங்க. மாவை நல்லா ஒன்று தட்டினதுக்கு அப்புறமா கையால் வந்து அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி. அவ்வளோதான், எல்லாடை செய்யறதுக்கு மாவை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவை வந்துட்டு தட்டி எடுக்கிறதுக்காக ரெண்டு கையிலையுமே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு உருண்டை ஷேப்பில் உருட்டிக்கலாம். உருட்டினதுக்கு அப்புறமா நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளங்கையில் இந்த சைடை யூஸ் பண்ணி மாவு மேலே வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்திக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் வந்து மாவை நல்லா அழுத்தி விட்டோம் அப்படின்னா மாவு வந்து எல்லா ஷேப்புக்கு வந்துடும்.
ஒவ்வொரு டைம் மாவை வந்து கையில் எடுத்து இந்த மாதிரி தட்டுறதுக்கு முன்னாடியும் கையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ வந்துட்டு மாவு கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி கையாலேயே மாவு வந்து ரெடி பண்ண தெரியல அப்படின்னா அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பட்டர் ஷீட் அப்படின்னா வாழை இலை எடுத்துக்கோங்க. அது மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணி அதை பட்டர் ஷீட் மேலே வச்சுக்கலாம். இந்த மாவு மேலே இன்னொரு பட்டர் ஷீட் போட்டுருங்க. போட்டுட்டு ஃப்ளாட்டாக இருக்கிற ஏதாவது ஒரு கப்பை எடுத்து மாவு மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வந்துட்டு எல்லா ஷேப்க்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். நான் சொல்லியிருக்கேன் இந்த ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு மெத்தடை யூஸ் பண்ணி தான் மாவை வந்து தட்டி எடுத்திருக்கேன். பட்டர் ஷீட்டை வச்சு மாவை தட்டணும்ல, அதை வந்துட்டு நான் கையால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுவுமே வந்துட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பட்டர் ஷீட்டில் வந்து மாவை வச்சு தட்டுறதா இருந்தாலும் ஒவ்வொரு டைமும் மாவை தட்டுறதுக்கு முன்னாடி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் தட்டணும். அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா மாவையுமே ரவுண்ட் ஷேப்க்கு நல்லா thattai தட்டினதுக்கு அப்புறமா இப்போது இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாயிருக்கான்னு பார்க்கறதுக்காக கொஞ்சமாக எல்லாட மாவை எடுத்து எண்ணெயில் போட்டு பாருங்கள். எண்ணெயில் போட்டதுமே மாவை சுற்றி பபுள்ஸ் வந்து மேலே வருது இல்லை. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு தட்டி வச்சிருக்க மாவை ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டைரெக்டாக மாவை எண்ணெயில் போட பயமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தட்டி வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே ஜல்லி கரண்டியில் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெயில் நீங்கள் சேர்த்துக்கலாம். எள்ளடை மாவை எண்ணெயில் சேர்த்ததுமே கரண்டியை வச்சு கிளறக்கூடாது. அப்போது வந்துட்டு மாவு வந்து உடையும். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா மாவு வந்து வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா கரண்டியால் இந்த மாதிரி கிளறி விட்டு குக் பண்ணிக்கோங்க. இடையில இடையில மாவை இந்த மாதிரி கலந்து விட்டு, அப்படி இல்லைன்னா இதை போல் சுற்றி விட்டு மாவு வந்து ஃப்ரை பண்ணும்போது மாவு வந்து ரெண்டு சைடுமே ஈவனாக ஒரே கலரில் இருக்கும். மாவுமே நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், எல்லாட மாவு வந்து நல்லா வெந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் எல்லாடையை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போதே எண்ணெயிலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாடையோட சூடு ஆறுனதுக்கப்புறம் அது இன்னுமே கலர் வந்து சேஞ்ச் ஆகியிருக்கும். இன்னும் கலர் வந்து நல்லா டார்க் ஆகட்டும் அப்படின்னு விட்டீங்க அப்படின்னா எல்லாடையோட சூடு ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப வந்து கரிஞ்சு போன கலருக்கு வந்துடும். ஸோ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போதே எண்ணெயிலேருந்து எடுத்துடணும். வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு எல்லாடை அப்படின்னு. ஸோ இதே மாதிரி வந்துட்டு மீதம் இருக்கிற எல்லா மாவையுமே எண்ணெயில் போட்டு எல்லாடையை சுட்டு எடுத்துக்கலாம். எல்லா மாவுலையுமே எல்லாடை செஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதுலேருந்து வர சவுண்டுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எல்லாடை எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு. அதே சமயம் இந்த மெத்தடில் எல்லாடை செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வந்துட்டு சொதப்பவே சொதப்பாது, பர்ஃபெக்டாக வரும். எல்லாடை வந்துட்டு அதிகமாக எண்ணெயுமே குடிக்காது. இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த மொறுமொறுப்பான எல்லாடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறேங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு my style cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.